ஒரு மகா சந்நியாசியால் மட்டுமே அந்த நிம்மதியான திருப்தியான வாழ்வை ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் இந்த உலகத்தில் அருள முடியும். நிச்சயமா பகவானிடமும் இறைவனிடமும் வேண்டுகின்ற பக்தர்களுக்காக இவர்கள் உங்களை பற்றி அவர்களிடம் சொல்லி நல்ல அனுகூலத்தையும் அனுகிரகங்களையும் ஆசிகளையும் பெற்றுத் தருவார்கள் மகான்கள்.
சீஷாரவிந்தம் திருமுடி தாமரை raghavendra raghavendra.
நிச்சயம். அதனால்தான் நம்ம சொல்வோம், குருவாக ஒருவரை ஏற்றுக்கொண்டு தெய்வமாக நீங்க யாரை வேண்டுமானாலும் வணங்கிக் கொள்ளுங்கள். இல்லைங்க, நாங்க குருவே பிரார்த்தனை பண்ணல, தெய்வத்தை தெய்வத்தை நான் வணங்கியே வந்து இந்த அளவுக்கு என்னுடைய வாழ்வில் மிகப்பெரிய அனுகூலங்களை பெற்றிருக்கிறேன் அப்படின்னா, ஒரு உதாரணத்துக்கு ஒரு குருவை வணங்காமல் நீங்கள் தெய்வத்தை வணங்கி தெய்வத்திடமிருந்து முழுமையாக ஒரு பத்து லட்சம் ரூபாய் என்னுடைய வாழ்க்கையில் நான் பெற்றிருக்கிறேன் அப்படின்னா சந்தோஷம்தான்.
முகாரவிந்தம் திருமுகத்தாமரை raghavendra Sri Raghavendra.
ஆனால் நீங்கள் நிஜத்தில் பெற வேண்டியது ஐம்பது லட்சம் ரூபாயாக இருக்கும், அறுபது லட்சம் ரூபாயாக இருக்கும்.
ஹிருதயாரவிந்தம் திருவுள தாமரை raghavendra raghavendra.
அந்த பெற்ற அந்த வெகுமதிக்கு மீறிதான் நீங்கள் பெற்றிருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருந்திருக்கும். ஏன்னா குருன்ற ஒருத்தரை அணுகாமல் சென்றதினால் அந்த மாதிரியான ஒரு காரியங்கள் இருக்கும்.
கராரவிந்தம் திருக்கர தாமரை raghavendra Sri
இது நல்ல விஷயம்தான், இது ரொம்ப ஒரு அற்புதமான விஷயம்தான் இது. ஏன்னா பொருள் சார்ந்த வாழ்வு மட்டுமே கிடையாது, அருள் சார்ந்த வாழ்வு வேணும். பொருளே தேடிட்டு கடைசி வரைக்கும் தேடிட்டே இருந்தோம்னா தேடிட்டே பொருளை தேடிட்டு இருக்க வேண்டியதுதான். அப்போ அந்த அருள் அனுகிரகம் ஆசிகள் அதை பெற்றுதான் நாம் வாங்குறோம். இருந்தாலும் அந்த ஞானத்திற்குண்டான அருளையும் ஆசிகளையும் எப்போது பெறுவது?